மஹேந்திராவோட ரீசன்ட் லான்ச்சஸ் எல்லாமே செக்மெண்ட் பெஸ்ட்டாக வந்துருந்துச்சு. அந்த செக்மெண்ட்லேயே நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் ப்ராக்டிக்கலான வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. XUV 3XO ஆகட்டும், முன்னாடி வந்த ஸ்கார்பியோ என் ஆகட்டும், XUV 700 ஆகட்டும், எல்லாமே செக்மெண்ட் பெஸ்ட் ஃபீச்சர்ஸ் கொடுத்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த லைனப்பில் ரொம்பவும் எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிற இன்னொரு வெஹிக்கிள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மஹேந்திரா தார் 5 டோர். இந்த வெஹிக்கிளோட லான்ச் டேட் என்ன, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, இதோட டிசைன் எப்படி இருக்கு, அதை பற்றி எல்லாமே கம்ப்ளீட் அப்டேட்ஸ் இந்த வீடியோ நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா நான் நம்ம சேனலில் ஆட்டோமொபைல் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் டிராவல் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். உங்களுக்கு இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மஹேந்திரா தார் 5 டோரோட லான்ச் டேட் பத்தி வந்து பார்த்துருவோம். ஆகஸ்ட் 15 தான் மஹேந்திரா தார் வந்து லான்ச் பண்றதா மஹேந்திரா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா XUV 700 ஆகட்டும், ஸ்கார்பியோ என் ஆகட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஆகஸ்ட் 15 தான் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு மஹேந்திரா ஒரு சூப்பர் அப்டேட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி மஹேந்திரா தார் 5 டோரோட வெர்ஷனும் நம்மளுக்கு ஆகஸ்ட் 15 தான் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த மஹேந்திரா தாரோட ப்ரொடக்ஷன் வெர்ஷனோட கம்ப்ளீட் ஸ்பையிங், அதுக்கப்புறம் வந்து complete images, interior and exterior images எல்லாமே வந்து லீக் ஆயிருக்கு. அது மூலமா நாம வந்து இந்த வெஹிக்கிள் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து வரலாம், அதை பத்தி எல்லாமே நாம இந்த வீடியோல வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வேரியன்ட்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு பேஸ் வேரியன்ட்ல அலாய் வீல்ஸ் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் அந்த இன்டீரியர் ட்ரிம்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவாங்க. டாப் வேரியன்ட்ல இருக்க ஃபீச்சர்ஸ் பத்தி நாம இந்த வீடியோ நாம வந்து கம்ப்ளீட்டா பேசுவோம். நம்மளுக்கு கிடைக்கிற ஆப்ஷன்ஸ் பத்தி பார்க்க போனா மஹேந்திரா தார் 5 டோர்ல ஒரு பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன், அதாவது 2 litre mStallion petrol engine option நமக்கு வந்து கிடைக்கும். Next 1.5 litre diesel engine option, அதாவது இப்போ மஹேந்திரா XUV 3XO, Thar 4X2 இந்த வெஹிக்கிள்ல வந்த இன்ஜின் வந்து மஹேந்திரா தார் 5 டோர்லேயே வர வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு அந்த தார்லேயே இருக்கிற ஐகானிக்கான இன்ஜின், அதாவது 2.2 லிட்டர் டீசல் இன்ஜின், அந்த டீசல் இன்ஜின் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த டீசல் இன்ஜின்ல இருக்க இம்பார்ட்டன்டான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா தார்ல இருந்த டீசல் இன்ஜின் வந்து இப்போ நம்மளுக்கு தார் 5 டோர்ல வந்து கொடுக்க போறது இல்ல. மஹேந்திரா ஸ்கார்பியோ என்ல வந்து அந்த 2.2 லிட்டர் இன்ஜின் தான் நம்மளுக்கு வந்து தார் 5 டோர்ல வந்து கிடைக்க போகுது. இதுல நம்மளுக்கு 170 bhp power, segment best torque எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. டிரான்ஸ்மிஷன் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு automatic and manual transmission option வந்து கொடுக்க போறாங்க. பெட்ரோல் இன்ஜினுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செக்மெண்ட்லேயே பவர்ஃபுல்லான இன்ஜின் நம்மளுக்கு வந்து கொடுக்க போறாங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்டீரியர் டிசைன் பத்தி பார்க்க போனா ஃப்ரண்ட்ல நம்மளுக்கு அந்த ஐகானிக்கான கிரில்லோட டிசைன் வந்து அப்படியே ரீடைன் பண்ணிருப்பாங்க. வீல் பேஸ் வந்து சைட்ல நம்மளுக்கு வைடரா வந்து இருக்கும். நெக்ஸ்ட் ஹெட்லைட்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு LED headlamps வந்து வரும். நீங்க பழைய தார்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தார் 2 டோர் வெர்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆஃப்டர் மார்க்கெட் ஹெட்லாம்ப்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஷோரூம் யூனிட்ல வரது வந்து பாத்தீங்கன்னா ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ், ஒரு பேசிக்கான ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த குறைய வந்து பூர்த்தி பண்ற வகையில தார் 5 டோர்ல நம்மளுக்கு யூனிக் டிசைன் LED headlamps வந்து ஷோரூம்ல இருந்தே நமக்கு வந்து கிடைக்கும். ஃபாக் லேம்ப்ஸ், LED units வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கேமராக்கு திங்க வந்து ஸ்பையா இருக்கு. தார் 5 டோர் வெர்ஷன்ல நம்மளுக்கு ஏடாஸ்க்குண்டான ஃபீச்சர்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா newly design 18 inch alloy wheels வந்து கிடைக்கும். வீல் கிளாடிங்லாம் நல்லா ரகடா வந்து கொடுத்துருப்பாங்க. ரியர்ல வந்து பாத்தீங்கன்னா டோர் ஓப்பனர் வந்து ஸ்விஃப்ட்ல வந்திருக்க மாதிரி அந்த சி பில்லர்ல வந்து ரியர் ஓப்பனர் வந்து கொடுத்துருப்பாங்க. குவார்டர் பேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் வென்ட் கிளாஸ்க்கு அரேஞ்ச்மெண்ட் வந்து இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன் கம்ப்ளீட்லி ஜீப் ரூபிகான், அதுக்கப்புறம் ஜீப்ல இருக்க அந்த 5 டோர் வெர்ஷன் வெஹிக்கிள வந்து டீஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ரியர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பேர் வீல் கூட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து ரியர்ல வந்து வரும். ரியர் விண்ட் ஸ்க்ரீனில் வைப்பர் அண்ட் வாஷர் ஃபங்க்ஷனாலிட்டி, அதுக்கப்புறம் டிஃபாகருக்கான ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே வந்து தார் 5 டோர் வெர்ஷன் நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே square shape LED tail lamps வந்து அப்படியே ரீட்டைன் பண்ணிருக்காங்க. ரியர் பூட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ் இந்த வெஹிக்கிள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இன்டீரியர்ல வந்தோம்னா இன்டீரியர்ல இருக்க ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு தார் 5 டோர் வெர்ஷன்ல ஒன்லி 5 சீட்டர் ஆப்ஷன் மட்டும் தான் வந்து கொடுக்க போறாங்க. 6 ஆர் 7 சீட்டர் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. நெக்ஸ்ட் இன்டீரியர்ல வர அதர் ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கம்ப்ளீட்டா நம்ம இப்போ XUV 3XOல பார்த்த மாதிரி வந்திருக்கும். அதே ஏடாஸ்க்கான ஃபீச்சர்ஸ், ஏடாஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே XUV 3XOல பார்த்த மாதிரி இருக்கும். ஸ்கார்பியோ என்ல வர ஸ்டேரிங் வீல் வந்து ரிட்டைன் பண்ணிருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பத்தி பார்க்க போனா நம்ம XUV 3XOல பார்த்தா அது 10.25 inch something infotainment screen வந்து ரிட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே, அட்ரினாக்ஸ்க்கான அந்த கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறம் ஆஃப் ரோட் ஸ்பெசிஃபிக் ஸ்க்ரீன் அது எல்லாமே நம்மளுக்கு தார் 5 டோர் வெர்ஷன்ல வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏசி வென்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பழைய தார்ல பார்த்தா அதே ரவுண்ட் ஷேப் ஏசி வென்ஸ் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. Dual zone climate control option நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. Next hand rest, front centre hand ரெஸ்ட்ல வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அதெல்லாமே வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வயர்லெஸ் சார்ஜர், அதுக்கப்புறம் அதர் கன்வீனியன்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம XUV 3XOல வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம தார் 5 டோர் வெர்ஷன்லயும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். தார் 5 டோர் வெர்ஷனோட ப்ராக்டிகாலிட்டி பத்தி பேச போனா அந்த ஒரு கேப் வந்து இருந்துச்சு. அதாவது தார் வந்து எல்லாரும் வாங்கணும்னு விரும்புவாங்க. பட் தார் 2 டோர் வெர்ஷன் வந்து அந்த ப்ராக்டிகாலிட்டி வந்து லேக் பண்ணும். ஒரு ஃபேமிலி காரை வந்து தார் 2 டோர் வெர்ஷன் வந்து இருக்காது. ஒரு ஷோ ஆஃப் காரா, ஒரு நல்ல ஆஃப் ரோடரா தான் வந்து தார் 2 டோர் வெர்ஷன் வந்து இருந்துச்சு. அந்த குறைய பூர்த்தி பண்றதுக்காக தார் 5 டோர் வெர்ஷன்ல கம்ப்ளீட்டா ஃபேமிலி காருக்குண்டான எல்லா ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. அதாவது பெஸ்ட் இன் செக்மெண்ட் ஸ்பேஸ் வந்து இருக்கும். ரியர் சீட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்டர் ஆம்ரெஸ்ட் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எல்லா 3 பேசஞ்சருக்கும் ஹெட் ரெஸ்ட் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சீட் பெல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. 3 பாயிண்ட் சீட் பெல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ரியர் ஏசி வென்ஸ், அதுக்கப்புறம் செக்மெண்ட்லேயே best rear leg room, under support and head room வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் ப்ராக்டிகல் அடிஷன் வந்து பாத்தீங்கன்னா தார் 5 டோர் வெர்ஷன்ல கம்ப்ளீட்டா ஹார்ட் டாப் தான் வந்து கொடுக்குறாங்க. Complete steel made hard top தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுல ஒரு சின்ன சன்ரூஃபும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்குண்டான இமேஜ் எல்லாம் நம்ம வந்து இன்டர்நெட்ல பார்க்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம ஒரு இம்பார்ட்டன்டான ஃபியூச்சரா இப்போ கடைசியில் நம்ம வந்து பேச போறோம். தார் 5 டோர் வெர்ஷன் நம்மளுக்கு 2 wheel and 4 wheel டிரைவ்க்கான ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. 2 வீல் டிரைவ் ஆப்ஷன் நம்மளுக்கு அந்த 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் தான் வந்து கொடுப்பாங்க. இந்த 2 வீல் டிரைவோட ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட 13 லேக்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து இந்த கிரெட்டா, செல்டோஸ் இந்த செக்மெண்ட்ல உள்ள வெஹிக்கிளோட வந்து ஈஸியாக வந்து கம்பீட் பண்ணும். ஏடாஸ்க்கான ஃபீச்சர், செக்மெண்ட்லேயே best infotainment and instrument cluster display, அதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஆஃப் ரோடுக்கான ஃபீச்சர் எல்லாமே வந்து கொடுத்து ஒரு ப்ராக்டிகலான எஸ்யூவியை தார் 5 டோரா வந்து மகேந்திரா கொண்டு வர போறாங்க. இந்த வெஹிக்கிள் பத்தி உங்க கமெண்ட் என்ன, அது எல்லாமே கீழே நீங்க வந்து மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. இன்னொரு புது வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Krish Views.